கோவையில் உள்ள சில்க் வில்லேஜ் கைத்தறி பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் கல்லூரி மாணவிகளுக்கான சிறப்பு கைத்தறி பயிற்சி வகுப்புகள் துவக்கம். கோவை ராமநாதபுரத்தில் செயல்பட்டு வரும் சில்க் வில்லேஜ் கைத்தறி பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பாக கல்லூரி மாணவிகளுக்கான சிறப்பு கைத்தறி பயிற்சி வகுப்புகள் துவங்கப்பட்டது. முன்னதாக இதற்கான துவக்க விழா சில்க் வில்லேஜ் நிறுவனத்தின் நிறுவனர் முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக ஜவுளி மற்றும் ஆடை உற்பத்தி துறையின் தலைவர் பெரியசாமி, வழக்கறிஞர் Kalam Vijayan, K C T business school பேராசிரியை பூங்கொடி, அவினாசிலிங்கம் கல்லூரியின் ஜவுளி மற்றும் ஆடைகள் துறை தலைவர் யமுனா தேவி, குமரகுரு கல்லூரி ஆடை வடிவமைப்பு துறை பேராசிரியர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த பயிற்சியில் அவினாசிலிங்கம் கல்லூரியைச் சேர்ந்த துறை சார்ந்த மாணவியர்கள் பங்கேற்றனர். இதில் மாணவிகளுக்கு கைத்தறி நெசவு செய்யும் முறை குறித்தும் அதில் உள்ள தொழில் வாய்ப்புகள் குறித்தும் கூறப்பட்டது. முன்னதாக கைத்தறி நெசவு தொழில் துறை குறித்து சிறப்பு விருந்தினர்கள் பேசுகையில், தற்போது உலக அளவில் கைத்தறி துணிகளின் பயன்பாடு அதிகரித்து வருவதாகவும், குறிப்பாக மேலை நாடுகளில் ஆடைகள் சார்ந்த இறக்குமதியில் இயற்கை சார்ந்த உற்பத்தி பொருட்கள் ஆய்வில் கைத்தறி துணிகள் நல்ல வாய்ப்புகளை பெற்று வருவதாக தெரிவித்தனர்.
வணக்கங்க. டாக்டர் பூங்கொடி, குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து வரேங்க. I'm a professor, marketing at K C T Business School, Centre for வீவர்ஸில் business டெவலப்மெண்ட்டையும் நிர்வாகம் பண்ணிகிட்ருக்கேங்க. என் கூட வந்து எங்கள் சென்டர் ஃபார் வீவர்ஸ் தலைவர் டாக்டர் ஜி ராமகிருஷ்ணன் சார் குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து இருக்கிறாருங்க. ஸோ நம்ம வந்து சில்க் வில்லேஜ் கூட சேர்ந்து கைகோர்த்து இந்த ஹேண்ட்லூம் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. இதில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரைனிங் ப்ரோக்ராம், நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் இது வரைக்கும் நடந்திருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம் நான் இங்கே வந்து அட்டன் பண்ணுறது அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டி கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து இது பண்ணுறேன். இந்த ஹேண்ட்லூம் அந்த க கைத்தறி அப்படின்ற பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு தொழிலாக ஒவ்வொரு வீட்லேயும் பண்ணுவாங்கங்க. அப்படி பார்த்து போனீங்கன்னா ஒரு வீவர் இருப்பாருங்க தறியில், அதுக்கு சப்போர்ட் வீவர் பூரா அந்த வீட்லேருந்தே வருவாங்க. அப்படி அந்த support weaver most of the cases நான் வந்து திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், சேலம், எல்லா ஏரியாலையும், திருபுவனம் இந்த ஏரியாலெல்லாம் போய் பார்த்துருக்குறேங்க. அந்த வீட்டில் இருந்து செய்யும் போதுங்க ஒரு மென், ஒரு ஆண் வீவர் வந்து தறியில் உட்காந்துருப்பாருங்க. ஒரு பெண் வீவர் வந்து ப்ரீலூம் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க சப்போர்ட் வீவர் ரெண்டு பேருக்குமே வீவிங் தெரிஞ்சிருக்குங்க. ஸோ இதில் வந்து வீவிங்கில் வந்து பெண்களுடைய பகுதி வந்து ஐம்பது டு அறுபது பர்சன்ட்னே சொல்லியிருக்கலாம். நாங்கள் ரெண்டு சர்வே வந்து தம் டெக்ஸ்டைல் செக்டார் ஸ்கில் கவுன்சிலுக்கு பண்ணியிருக்கோம் five years back and very recently impact studies பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பெண்களின் பங்கு கைத்தறியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு சதவீதத்துலேருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் இந்த மாவட்டங்களில் வந்து பெண்களோட பங்கு பங்களிப்பு இருக்குங்க. ஸோ அதில் உள்ள நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதில் வந்து பெண்கள் நிறையா ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து பெண்களுக்கு ஒரு இன்கம் சோர்ஸாகவும் ஒரு கான்ஃபிடன்ஸ் தரக்கூடிய இதுவாக இருக்கும். So textile sector skill council மூலயமா ஆயிரம் ப்ளஸ் ஹேண்ட்லூம் வீவர்ஸ்க்கு நம்ம வந்து சர்டிஃபிகேஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுவும் jacquard handloom weaving and jacquard design அதில் நம்ம பண்ணியிருக்கோங்க. ஸோ அதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பங்கு மிக சிறப்பாக அமைஞ்சது. இன்ன வரைக்கும் அது பண்ணிட்டு இருக்கோம். டெக்ஸ்டைல் செக்டார் ஸ்கில் கவுன்சில் கூட, இப்போ சில்க் வில்லேஜ் கூட கை கோர்த்து கொண்டு இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸும் பண்ண இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டிஸ்கஷனில் doctor G Ramakrishnan sir, mister Murugesan sir எல்லாரும் இன்னைக்கு பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜென் எக்ஸ், ஜென் ஒய்கே சாரி பண்ணிட்டு இருக்கோங்க. ஜென் ஜிக்கு என்ன பண்ண போகிறோம்? ஜென் ஜி முடிய இப்போ வந்து பர்ச்சேசிங் பவர் ஜாஸ்தியாக இருக்குங்க. ஸோ அடுத்தது ஜென் ஆல்ஃபா. ஸோ இவங்கெல்லாம் இவங்களுடைய அப்பேரல் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஸோ சாரி மாத்திரமே பண்ண முடியாதுங்க. So running running apparels in handloom அது பண்ணணும். அப்புறம் டெக்ஸ்.